வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. பூண்டி வடக்கு ஒன்றியம் சார்பில் திமுக தலைவர் டாக்டர் கலைஞரின் பிறந்த நாள் விழா. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி வடக்கு ஒன்றியம் திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் பிறந்த நாளை முன்னிட்டு சீத்தஞ்சேரி பஜாரில் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பூண்டி வடக்கு ஒன்றிய செயலாளரும் வழக்கறிஞர் ஜான் என்கின்ற பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கலை இலக்கிய அணி மாவட்ட அமைப்பாளர் தண்டலம் கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். அப்போது திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு சாதனைகளையும் நலத்திட்டங்களை எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றி உறுதிமொழி ஏற்றனர். பின்னர் துப்புரவு பணியாளர்கள் 50க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள், பொதுமக்களுக்கும் இனிப்புகள், அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ராகவன், ஒன்றிய கழக நிர்வாகிகள் வேல்முருகன், நாகபூஷணம், மாவட்ட பிரதிநிதிகள் சீனிவாசன், நாகராஜ், ரகு மற்றும் நம்பாக்கம் வேணு, நடராஜன், ஆதிகேசவன், சுப்பையா, ரங்கையா, சரசு பூபாலன், பாஸ்கர், சதாசிவம், ஞானமுத்து, பாபு, பிரபாகரன், இளைஞர் அணி அமைப்பாளர்கள் குமரேசன், சாய்குமார், பிரவீன், முன்னாள் கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஊராட்சி கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் பலர் கலந்து கொண்டு கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஒன்றிய செயலாளர் ஜான் என்கிற பொன்னுசாமி சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.
டாக்டர் கலைஞர் டாக்டர் கலைஞர் செம்மொழி தலைவர் டாக்டர் கலைஞர்.
நமது ஒன்றியத்திலிருந்து சிறப்பாக கலந்து கொண்ட நமது
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை குரல் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.